வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, கர்ணன் செய்யாத ஒரே தானம் எது? அதனால் அவனுக்கு ஏற்பட்ட கதி என்ன தெரியுமா? மகாபாரதத்தில் கௌரவர்களுடன் இருந்த பொழுது அனைவராலும் விரும்பப்படுபவனாக திகழ்ந்தவர்தான் கர்ணன். அதற்கு காரணம் அவன் செய்த தான தர்மம். யார் என்ன கேட்டாலும் இல்லை என்று சொல்லாதவன். இப்பொழுதும் நம் கொடையின் சிறப்பை பற்றி கூறும் பொழுது கர்ணனை தானே குறிப்பிடுகின்றோம். அந்த அளவுக்கு தானம் செய்வதில் சிறந்து விளங்கியவர்தான் கர்ணன். மகாபாரத போரில் மடிந்த கர்ணன் நேராக சொர்க்கத்திற்கு செல்கிறார். அங்கு அவனுக்கு அனைத்து விதமான வசதிகளும் கிடைக்கின்றது. ஆனால் பசி மட்டும் வாட்டி எடுக்கிறது. சொர்க்கத்தில் பசியே எடுக்காது என்று சொல்லுவார்கள். ஆனால் நமக்கு மட்டும் பசி வாட்டி எடுக்கிறதே என்று சிந்தித்துக் கொண்டு இருக்கும் பொழுது நாரத மகரிஷி தோன்றுகின்றார். நம்முடைய சந்தேகத்தை நாரதரிடமே கேட்கலாம் என்று முடிவு செய்தார் கர்ணன். நாரதரே, சொர்க்கத்தில் பசி என்ற உணர்வு தோன்றாது என்று கேள்விப்பட்டுள்ளேன். ஆனால் எனக்கு மட்டும் பசி வாட்டி எடுக்கிறதே ஏன் என்று கேட்டார். அதற்கு நாரதரோ, உன் பசி போக்க ஒரு வழி இருக்கிறது. உன்னுடைய ஆள்காட்டி விரலை உன்னுடைய வாயில் வைத்துக்கொள், உனக்கு பசிக்காது என்றார். அதன்படி கர்ணன் தன்னுடைய ஆள்காட்டி விரலை வாயில் வைத்ததும் பசி நீங்கி விடுகிறது. ஆனால் விரலை எடுத்தால் மீண்டும் பசி வந்து வாட்டுகிறது. அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள மீண்டும் நாரத மகரிஷியை நினைக்கின்றார் கர்ணன். நாரத மகரிஷியும் கர்ணனுக்கு எதிரில் தோன்றுகின்றார். அவரிடம், நாரதரே, நீங்கள் சொன்னது போல என்னுடைய ஆள்காட்டி விரலை வாயில் வைக்கும் பொழுது எனக்கு பசி அடங்கி விடுகிறது. ஆனால் என் விரலை வாயிலிருந்து எடுத்து விட்டால் எனக்கு மீண்டும் பசிக்கிறதே, என்ன காரணமாக இருக்கும் என்றார் வருத்தத்தோடு. அதற்கு நாரதரோ, கர்ணா, உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை தானங்களையும் தர்மங்களையும் செய்த நீ அன்னதானத்தை மட்டும் செய்ததில்லை. அதனால்தான் இங்கே உனக்கு பசி வாட்டுகிறது. ஆனால் ஒரே ஒரு முறை அன்னச்சத்திரம் எங்கிருக்கிறது என்று கேட்ட ஒருவனுக்கோ உன்னுடைய ஆள்காட்டி விரலால் வழிகாட்டி உள்ளாய். அதனால் உன்னுடைய ஆள்காட்டி விரல் மட்டும் அன்னதான பலன் பெற்றிருக்கிறது என்றார். அன்னதான சத்திரத்திற்கு வழிகாட்டினோம், அதற்கே இவ்வளவு புண்ணியம் என்றால் அன்னதானம் எவ்வளவு உன்னதமானது என்பதை உணர்ந்தார் கர்ணன். மீண்டும் ஒரு பிறவி எடுக்க வேண்டும், அப்பொழுது தானத்தில் சிறந்த அன்னதானத்தை அளப்பரியா வகையில் செய்ய வேண்டும் என்று பரம்பொருளை வேண்டிக் கொள்கின்றார் கர்ணன். கர்ணன் செய்யாத தானம் அன்னதானம், அதனால் அவருக்கு ஏற்பட்ட கதியை பார்த்தீர்களா? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.